ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு வெள்ளியின் விலை ஏன் உயர்கிறது? உலக அளவில் வெள்ளியினுடைய உற்பத்தி 27,000லேருந்து 28,500 டன் அளவு தான் ஆண்டுதோறும். வெள்ளிக்கென்று இருக்கக்கூடிய அந்த நுகர்வு ஒரு 6 வகைகளாக பிரித்துக் கொள்ளலாம். முதல்ல சொல்ல வேண்டியது இண்டஸ்ட்ரியல் யூசேஜ். இதில் குறிப்பிடும்படியாக சொல்லணும்னா சோலார் போட்டோவோல்டெக் செல் உற்பத்தியில் வெள்ளி அதிகமாக உபயோகப்படுத்தப்படுகிறது. ரெண்டாவது யூசேஜ்னு சொல்லணும்னா ஃபோட்டோகிராஃபிலேயே அந்த யூசேஜ் வந்து குறைஞ்சிட்டே தான் வருது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மூணாவது ஆபரண உற்பத்தி. நாலாவதாக Silver வேர் என்று சொல்லக்கூடிய தட்டு, கிண்ணி, இது போன்ற விஷயங்கள், கோப்பைகள், அதில். ஐந்தாவதாக முதலீட்டிற்கு நம்ம வந்து வெள்ளியை வந்து பாராவோ காயினாகவோ வாங்கிக் கொள்வது. ஆறாவது, இந்த தொழிலில் இருக்கிறவங்க எல்லாருமே மற்ற காரணங்களுக்காக அந்த வெள்ளியை வந்து ஹெட்ஜ் பண்ணுறது, அது வந்து ஒரு முதலீட்டு கருவி. ஸோ இந்த 6 வகையான டிமாண்டு தான் இதற்கு இருக்கிறது. சப்ளை ரெண்டே ரெண்டு சோர்ஸ்ல இருந்தா, ஒன்று மைனிங், 75லேருந்து 80% வெள்ளி வந்து மைனிங்லேருந்து வருது. எஞ்சிய 20% வந்து ரீசைக்கிளிங்லேருந்து வருது. ஸோ இந்த Silver எக்கனாமிக்ஸை புரிஞ்சு கொள்வது வந்து ரொம்ப ரொம்ப எளிது. கடந்த காலத்தில் வெள்ளி எப்படி பிஹேவ் பண்ணிதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வெள்ளியின் விலை அதிகமாக சமீப ஆண்டுகளில் உயரவில்லை. இன்னும் சொல்ல போனால் குறைந்தது தான் நம்முடைய சமீப வரலாறு. 5 ஆண்டுகளாக வெள்ளியினுடைய சப்ளை வந்து டிமாண்டோட அதிகமாக இருந்தது. இப்போ உங்களுக்கு புரியும் ஏன் விலை உயரவில்லை என்பது. உற்பத்தியும் வந்து ஒரு ஆண்டுக்கு மேக்சிமம் ஒரு 2% கூடலாம், அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனால் கடந்த 5 ஆண்டுகால ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா உற்பத்தி குறைந்து வந்திருக்கிறது. ஸோ உற்பத்தி குறைந்தும் டிமாண்ட் போதிய அளவு உயராதனால வெள்ளியின் விலை உயர தவறியது. இதுதான் சமீப வரலாறு. ஆனால் இந்த வருஷம் எதிர்பார்ப்பு என்னவாக இருந்தது? அதுவும் கோவிட் வந்ததுக்கு அப்புறம் கூட உலக சந்தையில் வெள்ளி சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்பு என்னவாக இருந்ததுன்னா, இந்த ஆண்டு இதற்கு முந்தைய ஆண்டுகளை விட டிமாண்ட் அதிகமாகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமா சந்தையில் இருந்தது. இந்த எதிர்பார்ப்பு உருவான காலகட்டம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு காலகட்டம். ஏன்னா கோவிடுக்கு அப்புறம் டிமாண்ட் குறைஞ்சி விலையும் குறைந்த ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு ஃபோர்காஸ்ட் வந்து வந்தது. என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணாங்கன்னா, இந்த வருஷம் Investment டிமாண்ட், முதலீட்டுக்கான தேவைகள் அதிகரிக்கும், முதலீட்டாளர்கள் வெள்ளியை வாங்கி வைத்துக் கொள்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு ஏப்ரல் மாதம் வந்தது.
அதன் பிறகுதான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் வந்தது. அமெரிக்கா பூரா பணம் புழங்கியது. அந்த பணத்தை முதலீடு செய்வதற்கு பலர் விழைந்தார்கள். அந்த ஒரு முயற்சியில் எல்லா மெட்டல்ஸோட விலையை ஏறும்போது சில்வரோட விலையும் ஏறியது. ஆனால் வெள்ளியினுடைய விலை ஏற்றம் எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் மிஞ்சி இருக்கிறது. ஒரு அவுன்ஸுக்கு $19 விலை வரைக்கும் வரும் அப்படின்னு கணிப்பு இருந்தது. ஆனால் இன்னைக்கு $24.5 வரைக்கும் அந்த விலை உயர்ந்திருக்கிறது. ஸோ இந்த ஆண்டுக்கான ஃபோர்காஸ்ட் எல்லாம் வெள்ளி விலை கடந்து விட்டது என்பதுதான் இன்றைய நிலைமை. 5 ஆண்டு காலமாக மைனிங் சப்ளை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஃபோட்டோவால்டாக் சம்பந்தப்பட்ட டிமாண்ட் மட்டும்தான் ஏறிக்கொண்டிருக்கிறது. மற்ற எலக்ட்ரானிக்ஸுக்கான டிமாண்ட் வந்து குறையுன்றதான் இப்போது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. நகை ஆபரண தொழில் அவங்ககிட்டேருந்து வரக்கூடிய டிமாண்ட் உயராது, குறையுன்றதான் தெளிவான எதிர்பார்ப்பு. ஆனால் இது எல்லாத்தையும் கடந்து முதலீட்டு தேவைகள் வெள்ளியின் விலையை யாரும் எதிர்பாராத வண்ணம் இன்றைய விலைக்கு உயர்த்தி இருக்கிறது. இந்த ஒரு விலை உயர்வுக்கு அந்த துறை சார்ந்த வல்லுநர்களும் சரி, அந்த துறை சார்ந்த நிறுவனங்களும் சரி, அந்த துறை சார்ந்த ஃபோர்காஸ்டும் சரி தயாராக இல்லை என்பதை எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்போ என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, அந்த துறையே இன்னைக்கு இந்த ஒரு விலை உயர்வை கண்டு ஸ்தம்பித்திருக்கிறது. அடுத்தது என்ன நடக்கும் என்று யாரும் சொல்லக்கூடிய இடத்தில் இல்லை. இந்த வெள்ளியின் விலை வளர்ச்சிக்கும் தங்கத்தின் விலை வளர்ச்சிக்கும் ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம்னா, எப்போதுமே வெள்ளி விலைக்கும் தங்க விலைக்கும் முதலீட்டாளர்களுடைய பார்வையில் ஒரு கார்லேஷன் இருக்கு. இப்போ தங்கத்தினுடைய ஃபோர்காஸ்ட் ஏற ஏற, அதனுடைய விலை உயர உயர, தங்கத்தை வாங்க தவறிய பலர் வெள்ளியில போய் நிறைய முதலீடு பண்ணி அந்த இடத்துல ஒரு டிமாண்டை ஏற்படுத்தி இருக்கக்கூடும்ன்றதான் என்னுடைய பார்வை. இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில முதலீடு செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வல்லுநர்களே எதிர்பார்த்த விலையையும் 20-25% கடந்து இன்று வெள்ளி வர்த்தகமாகிறது. ஸோ இது வந்து அன்சார்டட் டெரிட்டரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் இன்னைக்கு வெள்ளி வர்த்தகமாகிறது. என்ன ஆகுன்றது டிமாண்ட் சப்ளை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, முதலீடு ஸ்பெகுலேஷன் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அதாவது இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட்னால தான் வெள்ளி விலை உயரும்ன்ற அந்த ஒரு கன்வென்ஷனல் திங்கிங் போய் இன்வெஸ்ட்மெண்ட் டிமாண்ட்னால தான் வெள்ளி உயர்ந்திருக்கிறது என்ற யதார்த்தத்தை நாம் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டிமாண்ட்ல நிறைய வர்த்தகம், வணிகம், ஸ்பெகுலேஷன் அதெல்லாம் அடக்கம். அந்த மாற்றங்கள் எப்படி இருக்கும்னு யாருமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு Silver Investment ஜோனை வந்து கடந்து ஒரு விதத்தில் ஸ்பெகுலேட்டிவ் ஜோனில் தான் இருக்கு. ஆனால் இது எப்பொழுது முடியும் அல்லது எப்பொழுது மாறும்னு யாரும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா தங்கம் மேலும் உயரும் பட்சம் வெள்ளியும் அதனுடன் இணைந்து ஒரு விலை மாற்றத்தை காணும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பு. அது ஓரளவு வரலாற்று சான்று உடைய ஒரு விலை மாற்றம் தான் நம்ம சொல்லணும். சமீப வரலாறு பார்த்தீங்கன்னாலும் சரி, முன்னாடி போய் ப்ரீவியஸ் சைக்கிள்ஸில் பார்த்தாலும் சரி, தங்கம் விலை உயரும் போது வெள்ளியும் அது சார்ந்த மாற்றங்களை கண்டிருக்கிறது. அதற்கு காரணம் முதலீட்டாளர்கள். இப்போ முதலீட்டாளர்கள் என்ன செய்வாங்கன்றது இன்றைக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் தங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மோகம், முதலீட்டு ஆர்வத்தை பார்க்கும்போது வெள்ளியும் அதனுடன் இணைந்து இந்த ஒரு விலை ஏற்றத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண வாய்ப்புகள் அதிகம் என்ற ஒரு கருத்தோடு இந்த பாட்காஸ்டை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது போன்ற பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம். முதலீடு சம்பந்தப்பட்ட நுணுக்கமான பார்வைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.